அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். கையில் ஐநூறுரூவா வந்ததும் ஒரு புது தெம்பே வந்துருச்சு ஐயா. ஒரு ஆஃப் அடித்தா அதுக்கு மேலே தெம்பு வந்துடும். ஆமாம். ஆஹா, நாம் வெளியில் போன கேப்பில் நமக்கு தெரிஞ்ச பேர் ரெண்டு பேர் உட்காந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்களே ஐயா. சரி, இப்போ இவனுங்க உதவி நமக்கு தேவையில்லை. நம்மக்கிட்ட தான் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கே. ஏடா, எப்படா உள்ளே வந்தீங்க? இப்போ தானே வந்தோம். என்னடா குவாட்டரை வாங்கி ஆளுக்கு ஒரு கட்டிங் அடிக்கிறீங்க? ஆ, எறும்பு கடிச்ச மாதிரி கூட இருக்காதே. என்னண்ணே பண்ணுறது, பட்ஜெட்டு அவ்வளோதான். அண்ணன் எவ்வளோ அடிக்க போகிறேன் தெரியுமா? ஆஃப் வாங்கி அடிக்க போகிறேன். என்னண்ணே, வழக்கமாக குவார்ட்டர் கூட அடிக்க மாட்டீங்க, கட்டிங் தான் அடிப்பீங்க. இன்றைக்கி ஆஃப்ன்றீங்க. எங்கேயாவது பணம் கண்டெடுத்தீங்களா? என்னது, பணம் கண்டெடுத்தனா? ஆஹா, கரெக்டாக சொல்கிறாயா. இதுக்கு தான் பெருமை அடிக்கக்கூடாதுங்கிறது. பேசாமல் போய் பொத்துனாப்புல உக்காந்துட வேண்டியது தான். பயமில்ல, கரெக்டாக சொல்லுது ஐயா. ஆ அடா, தனி சேரில் உக்காந்தாச்சு. எப்பா சப்ளையரு, இங்கே வா. வந்துட்டேன் சார். நீ ஒரு ஆஃப் எடுத்துட்டு வா போ. சைடிஸ் என்னென்ன கொண்டு வரட்டும்? டேய், போய் முதல்ல ஆஃப் கொண்டு வா. அந்த கேப்பில் என்ன வாங்கலான்னு நான் முடிவு பண்ணுறேன். பக்காவா ஒரு சைடிஸ் ஆர்டர் பண்ணுவோம். என்ன ஆர்டர் பண்ணுறது? கையில் தான் காசு இருக்குது. இது வரைக்கும் நாம் என்ன சைடிஸ் சாப்பிடல? ஆ, பெப்பர் சிக்கனை நாம் மோந்து கூட பார்த்ததில்ல. ஆனால் இன்னைக்கு முழுசாக ஒரு பெப்பர் சிக்கன் ஆர்டர் பண்ணி அப்படியே ஆஃபோட சேர்த்து அடித்து உள்ளே இறக்க வேண்டியது தான்.
A few moments later.
அப்பாடா, சரக்கு வந்துச்சு. இங்கே பாரியா, நல்ல பீஸா போட்டு பெப்பர் தூக்கலாக போட்டு ஒரு பெப்பர் சிக்கன் கொண்டு வா போ.
Later.
அப்பாடா, இன்னைக்கு பெப்பர் சிக்கனை வச்சு முழுசாக ஒரு ஆப் அடிச்சுட்டு கிளம்ப வேண்டியது தான். என்னது, எதுப்புறம் வந்து ஒரு ஆள் உக்காடுறான்? ஆளே பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கான ஐயா.
A few moments later.
நம்மளையே குறு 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 குருன்னு பார்க்குறான். ஒருவேளை பேச்சு வராதோ? படு சைலண்ட்டாக இருக்கான ஐயா. கட்டிங்க்கு காசு எதுவும் கேட்பானோ? ஆளை பார்த்தா அப்படிதான் தெரியுது. நமக்கு ஏன் வம்பு? அவனை மாதிரியே நாமளும் சைலண்ட்டாக இருந்துட வேண்டியது தான். அம்மா, யோ ஏயா திடீர்னு அடிக்கிற? ப்ஷு, எப்பா யோ, சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு பலார் பலார்னு அடிச்சுக்கிட்டே இருக்க. ப்ஷு, எம்மா, ஆஹா, எதுக்கு அடிக்கிறானே தெரியலையே ஐயா. இங்கே பாரியா, இன்னும் நான் சரக்கு அடிக்கலை. நான் சரக்கு அடித்ததுக்கப்புறம் என் மேலே கை வச்சு பாரு, அப்புறம் தெரியும் நான் யாருன்னு. ப்ஷு, எப்பா, சொல்லி முடிக்கல, அதுக்குள்ளேயும் அடிச்சிட்டான் ஐயா. என்ன அது, நாம் சொல்ல சொல்ல அடிச்சுக்கிட்டே இருக்கான். ஒருவேளை காதும் கேட்காதோ?
என்னது எந்திரிச்சு வர்றான்? ஆஹா, சட்டப்பட்டனெல்லாம் கழட்டி விட்றானே. பிரதர், இப்போ என்ன பேசிட்டேன்னு எந்திரிச்சு வந்து உடம்பெல்லாம் இப்படி முறுக்கி காட்டுறீங்க? உடம்ப உள்ள வைங்க. சரக்கடிக்கிற இடத்துல எதுக்காக சண்டைக்கு ஆயத்தமாகறீங்க? ஆ? என்னது எதுவுமே பேச மாட்டேங்கிறான். ஆஹா, சரக்கையே பார்க்குறான். ஆஹா, நம்மளை அடித்தவன் நம்ம ஆஃபையும் எடுத்து அடிச்சிருவானோ? வெளியில தான் அப்பப்போ ஒரு கிறுக்கன்ட்ட மாற்றமுன்னா இங்கேயும் மாட்டிக்கிட்டேன் ஐயா.